நம்ம திருநெல்வேலி KTC நகரோட எக்ஸ்டென்ஷனில் ஒரு சூப்பரான வீடு வந்திருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்து வந்திருக்கு. முப்பது அடி ரோட்டு மேலே அப்ரூவ்டு லேஅவுட்டில் அந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்றைக்கி இருக்கிற பட்ஜெட்டில் ஒரு மீடியம் சைஸ் பட்ஜெட்டில் கார் பார்க்கிங், போரு, சம்பு எல்லா வசதியும் கொடுத்து வந்திருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். கார் பார்க்கிங்கில் விசாலமாக பெரிய கார் பார்க்கிங் வந்துடுது. கார் பார்க்கிங்லேயே போரு, சம்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்து சூப்பராக வந்துடுதுங்க. வடக்க பார்த்த வீடு, இபி லைன் எல்லாமே வந்தாச்சு. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். சேஃப்டி கிரில் கேட்டு டோரு எல்லாமே கொடுத்து அருமையாக வந்திருக்கு இந்த வீடு. ஹால் நல்லா சிம்பிளாக ஸ்பேசியஸாக நீட்டாக வந்திருக்குங்க. டிவி யூனிட் எல்லாமே ஹாலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலோட ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. வாங்க இந்த பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்துடுது. கூடவே அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக வந்துடுது. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் ரெடியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஹால்லேருந்து நேராக போனால் கிச்சன் கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி செம்மையாக லுக்கிங்காக வந்துடுது. பின்வாசல் இருக்குது. சேஃப்டி கிரில் கேட் டோர் போட்டு கொடுத்துட்றாங்க. தனி காம்பவுண்டு. கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி ரெடியாக இருக்குங்க. நம்ம திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி லா காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கிற KTC நகர் எக்ஸ்டென்ஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ரெண்டு பெட்ரூம்லையுமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. டாய்லெட் ஃப்ளோரிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்ச ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால தாராளமாக நீங்கள் லோன் வாங்கிக்க முடியும். இந்த வீடை பற்றின சந்தேகங்கள் எது இருந்ததுன்னா அந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் பாருங்கள். ரேட் எவ்வளோ கம்மி பண்ணி பேசி முடிக்க முடியுமோ முடிச்சு தர்றோம். நேரில் வாங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு Quick Propertie-ன்ற நம்மளோட ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க.